பிரஸ் பீடிங், இந்த தாய்ப்பால் முக்கியத்துவம்னு சொல்லி பார்ப்போம். இந்த தாய்ப்பால் என்று சொல்றது வந்து குழந்தைகளுக்கான பிரதானமான ஒரு உணவு, முதலாவதா நம்ம கொடுக்குற உணவு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லுவோம்னு சொன்னோம்னா, இது முதலாவதா வழங்கப்படுற தடுப்பூசி என்று கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னா, இந்த தாய்ப்பால் முதலாவதா நம்ம சுரக்கிற அந்த பாலுக்கு வந்து கொலஸ்ட்ரம் சொல்லி சொல்றேன். அதுல வந்து குழந்தைகளோட போசணைக்கான விஷயங்கள் மட்டும் இல்ல, உணவு சார்ந்த போசணைக்கான சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்ல. அதுல நமக்கு தெரியும் புரதம் இருக்கு, கல்சியம் இருக்கு, அயன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை தாண்டி இந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பதார்த்தங்களும் அதுல அடங்கி இருக்குன்னு சொல்றதுதான் முக்கியம். இந்த பிள்ளைகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு, ஏன் நியூமோனியா, பிள்ளைகளோட மூல வளர்ச்சி, குழந்தைகளோட வந்து உள ஆரோக்கியம், அதாவது மன ரீதியான ஆரோக்கியம், குழந்தைகளோட வந்து வளர்ச்சி படிநிலை, இது எல்லாத்துக்குமே வந்து முக்கியமா வந்து இந்த தாய்ப்பால் வந்து காணப்படுது. இந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அப்படி இல்லை. தாய்மாருக்கும் வந்து இது கொடுக்கறதால பல்வேறு நன்மைகள் வந்து ஏற்படுது. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப நம்ம பெரும்பாலான அளவுல வந்து பெண்களுக்கு வர ஒரு புற்றுநோயா வந்து காணப்படுறது என்ன? மார்பக புற்றுநோய். அது வந்து பிரதானமா காணப்படுது. இது வராம தடுக்கிறதுல வந்து இந்த தாய்ப்பால் ஊட்டுறது வந்து முக்கிய பங்களிப்பாற்றுறதுன்றது நம்ம சொன்னாலும் மிக இல்லை.